உலகத்திலே எவன் ஒருவன் உலக பெருமானே உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டதே கிடைக்கும் ൂറ്റി എഴുപത്തി എട്ടാം ആ തെ കൊടുത്തതും ആരായ കരുതളിച്ചതും ആദേശവാൾവിനി പ്രാമി Thank <laughs> you. i yeah. Dicare porpora per y sí, sí. ஆனாத ஞான புத்தி பொது திருப்புகள் ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் என்றும் கெடாத ஞான அறிவை கொடுத்ததையும் ஆராயு நூல்களில் கருத்து அளித்ததும் அறிய வேண்டிய நூல்களில் ஆராயும் கருத்தை கொடுத்ததையும் ஆதேச வாழ்வினில் பிரமித்து இழைத்து உயிர் அழியாதே ஒரு வழியாக நிலைத்திராத திரிபு உள்ள வாழ்க்கையில் பிரமித்து மயங்கி திகைத்து தளர்ச்சியூற்று அழிந்து போகாமல் ஆசா பயோதியை கடக்கவிட்டதும் ஆசையெங்கின்ற கடலை கடக்கும்படியாக தாண்டவிட்ட ஆற்றலை தந்ததையும் வாசா வித்ததும் வாக்குக்கு எட்டாத ஒரு நிலையிலே என்னை இருக்கும்படி வைத்து அருளியதையும் பாதனேன் மிக பிரசித்தி பெற்று இனிது மிகவும் கீழ்ப்பட்டவனான நான் மிக்க கீர்த்தியை பெற்று இனிமையுடன் உலகேழும் யானாக ஏழு உலகில் உள்ளவரும் உள்ளவையும் நானே என்னும் அத்வைத்த நிலையை பெற்று நாம அற்புத திருப்புகள் கீர்த்தி கொண்டதும் அற்புத வகையிலே அமைந்துள்ளதுமான திருப்புகள் பாவை தேனூர ஓதி எத்திசை புறத்தினும் தேனூரினை இனிமையுடன் பாடி எல்லா திசைகளிலும் திசைகளில் உள்ள எல்லா ஊர்களிலும் ஏடு ஏவு ராஜதத்தினை பணித்ததும் நான் எழுதி அனுப்பும் ஏடு கடிதமோ பாடலோ மரியாதையுடனும் அன்புடனும் போற்றப்படத்தக்க ராஜதத்தினை பெருமிதத்தை மேன்மையை பணித்ததும் எனக்கு அருளி செய்ததையும் தந்தருளியதையும் இடராழி ஏறாத மாமலத்திரைய குணத்திரைய துன்பக் கடலினின்றும் கரையேற முடியாத மாமலத்திரய பெரிய ஆணவம் கன்வம் எனப்படும் மும்மலங்களும் குணத்திரயம் தத்துவம் ராஜதம் தாமதம் என்ற மூவகி குணங்களும் பலவிதமான விகாரங்களும் கலக்கங்களும் காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் இடும்பு அசூயி எனப்படும் எண்வகைப்பட்ட துர்குணங்களும் கூடியதும் நீர் மூக்குள் நீர் குமிழி போல தோன்றி மறையும் தன்மை உள்ளதுமான பிறப்பு நீங்கும் வகைக்கு ஏது ஏமமாய் எனக்கு அனுகிரகித்ததும் மறவேனே இன்பமான நிகழ்ச்சியாக இன்பம் தருவதான வரமதாக எனக்கு அனுகிரகித்ததையும் நான் மறக்க மாட்டேன் மா நாக நான் வலுப்புற துவக்கி பெரிய வாசுகி என்னும் பாம்பாகிய நான் கயிற்றை வலுப்புற துவக்கி பலமாக கட்டியுள்ள ஒரு ஓர் மாமேறு பூதர தனு பிடித்து ஒப்பற்ற மகாமேறு பூதரதனு மலையாகிய வெள்ளை பிடித்து ஒரு மாலாய வாளியை தொடுத்து ஒப்பற்ற திருமாலாகிய வாளியை அம்பை தொடுத்து செலுத்தி அரக்கரில் ஒரு மூவர் மாளாது திருபுறத்திலே இருந்த அசுரர்களிலே ஒரு மூன்று பேர் மாத்திரம் மாளாமல் இறந்து போகாமல் பாதக புற புறத்ரயத்தவர் பாபச்செயலில் ஈடுபட்டிருந்த புறத்ரயத்தவர் முப்புறத்து அசுரர்கள் தூளாகவே முதல் சிரித்த வித்தகர் எரிபொட்டு புடியாக விழ முதல் முன்பு சிரித்த வித்தகர் புன்சிரிப்பு சிரித்த பேரறிஞராம் சிவபெருமானது வாழ்வே செல்வமே வளாரி பெற்றெடுத்த தேவேந்திரன் பெற்றெடுத்த அடைத்து வளர்ந்த கற்பக வனமேவும் தோப்பு மேவும் உள்ள தேநாயகா என துதித்த தேசத்துக்கு பொன்னுலகுக்கு நாயகனே தலைவனே என்று போற்றி உத்தம மேலானவர்களான தேவர்கள் வானாடர் வாழ தேவர்கள் வாழ விக்கிரம திருக்கழல் சேராத சூரனை துணித்து அடக்கிய பராக்கிரமம் பொருந்திய உனது தெருவடியை சிந்தித்து போற்றாத சூரனை வெட்டி அடக்கி வரை மோதி அந்த கிரௌஞ்சமலையை மோதி சேராய சோரி புக்கு திட்டெழ போன்ற ரத்தம் பாய்வதால் கடலும் திட்டு எழ திடர் மலைமேடு போல எழ மாறா நிசாச்சரக் குலத்தை இப்படி சீராவினால் அறுத்து அறுத்து ஒதுக்கிய பெருமாளே அசுரர் கூட்டத்தை இப்படி உடைவாளால் அறுத்து அறுத்தறுத்து துண்டாக அறுத்து ஒதுக்கி தள்ளின பெருமாளே எனக்கு அனுகிரகித்ததும் மறவேனே ओ शरवण बब ओ